உங்களுடைய தோட்டத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ அதாவது பரண் அமைச்சு பரனுக்கு மேலே ஆடு கோழி வாத்துன்னு வளர்த்திட்டு இருக்கீங்க, பரனுக்கு கீழே மீன்கள் வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
ஸோ ஆடுகளினுடைய கழிவுகள் எல்லாமே வந்து மீன்களுக்கு உணவாக மாறுது. ஸோ மீன்களுடைய கழிவுகள் எல்லாமே வந்து ஃபெர்டிலைசர் வாட்டராக மாற்றி நேரடியாக உங்களுடைய தோட்டத்துக்கே வந்து பாய்ச்சிக்கிறீங்க.
பாய்ச்சிக்கிறோம். ஆமாங்க,
ஸோ இந்த அமைப்பே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ எப்படி இந்த இது பண்ணீங்க?
யூடியூப்பில் பார்த்தாங்க. நம்ம ஈரோட்டில் அவர் பனானா பரஸில் சண்முக சுந்தர ஐயா பார்த்து அவர் மூலியமாக அதை பண்ணுங்க.
சரிங்க சரிங்க. ஸோ இது இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை ஆண்டுகள் ஆகுது? இதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க? எந்த அளவுக்கு கமர்ஷியலான ஒரு பிஸ்னஸாக இருக்குது?
ஆண்டுகள்னு சொல்கிறத விட நம்ம மாத கணக்கு தான் சொல்ல முடியுங்க. இது எல்லாமே இந்த ஒரு கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு 4 போர் போட்டுங்க, சோலார் மாட்டிங்க, இந்த செட்டப் போட்டு எல்லாமே வந்து ஒரு 9 மாதத்துக்குள்ள இந்த செட்டப் பண்ணியிருக்கிறேங்க.
சரிங்க
வாத்து 100 விட்டுருந்துங்க. இப்போ தீபாவளி சேல்ஸுக்கு வாத்து எல்லாம் போயிடுச்சுங்க. அடுத்த மறுபடியும் வாத்து இறக்க போகிறோம். இப்போ ஆடு 50, ஏற்கனவே ஒரு 100 ஆடு விட்டுருந்தா ஒரு 50 ஆடு சேல்ஸுக்கு போயிடுச்சுங்க தீபாவளிக்கு. அடுத்து ஒரு 50 ஆடு இருக்குங்க.
சரிங்க.
மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 குஞ்சு விட்டுருந்துங்க. கிஃப்ட் திலேப்பிங்க.
ஓகே.
இது மீன் அந்த பெரிய மீன்லாம் ஒரு சேல்ஸ் போயிடுச்சுங்க.
சரி சரிங்க. ஸோ அதாவது 12,000 குஞ்சுகள் அப்படிங்கிறது இந்த கெப்பாசிட்டி எவ்வளோங்க? இந்த
இந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் லிட்டருங்க. 3 லட்சம் லிட்டருங்க.
3 லட்சம் லிட்டர். Okay okay. அதாவது ஒரு ஈல்டு எடுத்தானே கம்ப்ளீட்டாக வாட்டர் மாற்றிடுவீங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
இல்லை, நம்ம வாட்டர் பார்த்தீங்கன்னா டெய்லி ரெகுலராக வந்துகிட்டே இருக்குங்க.
ஓகே.
இப்போ சோலாரில் போட்டுக்கிறேங்க.
சரி.
மணி 6 மணி ஆயிடுச்சுங்க. அதனால சோலார் ஆஃப் ஆயிடுச்சுங்க.
ஓகே
இந்த பைப் பாருங்க, இந்த இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க.
ஓகே.
காலைல ஒரு 8 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க.
சரிங்க.
அந்த தண்ணியிலேருந்து அந்த டேங்க் போகுங்க.
ஓகே.
இந்த பைப் வழியாக அந்த டேங்க் போயிருங்க.
சரிங்க.
அதனுடைய மாடுனுடைய நம்ம சாணம் கொட்டிடுங்க. அதுக்கு நம்ம ஏரேஷன் போட்டுக்கிறோங்க.
ஓகே ஓகே. ஆ
இதுக்கு ஏரேஷன் தேவையில்லைங்க. இது இப்போ இந்த மழை காலங்கிறனால கொஞ்சம் மீன் டெத் ஆகிற மாதிரி தெரிஞ்சு அதனால நம்ம 2 ஏரேஷன் போட்டுக்கிறோங்க, டிவிசர் போட்டுங்க. அதில் வந்து ஏரேஷன் டேங்க்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த 2 டேங்குமே ஏரேஷன் டேங்க் தாங்க. அதில் வந்து நம்ம மீனுடைய கழிவு வந்து அமோனியா இருக்கும் இல்லைங்களா?
சரிங்க. ஆமாம் ஆமாம்.
ஆட்டினுடைய யூரின், ஆட்டினுடைய புழுக்கு எல்லாமே அமோனியா தான் இருக்குங்க.
கண்டிப்பாக.
அந்த அமோனியா பூரா நைட்ரேட்டாக மாற்றக்கூடிய இடம் அதுங்க.
சரிங்க.
அது போய் என்ட்ரிச் ஆகி வாட்டர் ஸ்டோரேஜ் டேங்க் வந்துருங்க. அங்கதான் நம்ம விவசாயத்துக்கு பாய்ச்சிக்கலாங்க. இப்போ விவசாயம் பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, எல்லாமே ஒரு 10-15 வருஷமா சோளமா போட்டு நிலத்துல சத்தே இல்லாமல் இருக்குன்னு சொன்னீங்களா.
கண்டிப்பாக. சரிங்க சரிங்க
இதெல்லாமே எந்த உரமே கொடுக்கலைங்க. இந்த ஃபெர்டிலைசர் வாட்டர்லாம் வருதுங்க.
சரிங்க
இது ஆடுகளுக்கு பலதானியம் வச்சுக்கிறேங்க.
சரிங்க.
ஆடுகள் மேய்ஞ்சப்போ அப்படியே ரொட்டேட் விட்டு உழுது உரமா மாற்றிடுவாங்க.
சரி சரி. பழைய முறையில் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் எந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்குது?
இல்லை, லாபம் நம்ம சொல்றதுன்னு சொல்ல முடியாதுங்க. நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறோங்க.
Okay okay.
அது நம்ம இன்னொரு அடுத்த வீடியோல தான் சொல்ல முடியுங்க. இப்போ ஓரளவுக்கு போயிருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நஷ்டம்னு சொல்ல முடியாதுங்க.
சரிங்க.
நம்ம இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்குங்க.
சரி
இதெல்லாம் இதில் கேபிட்டல்லாம் சேர்த்திக்கணும்.
சரி.
இந்த ஆடுகள் லாபம் தான், மீனும் லாபம் தான், லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
போன வருஷம் வரைக்கும் தண்ணியே கிடையாதுங்க. இப்போ நான் போர் போட்டால் 5 இடத்துல போர் போட்டாங்க, தண்ணி இருக்குது.
சரி
5 இடத்துக்கும் நான் சோலார் தான் போட்டுருக்கேன். சோலார் போட்டு எல்லா தண்ணியும் கொண்டு வந்துடுறேங்க.
சரி
இங்கிருந்து 10 ஏக்கரா பாய்க்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்குங்க. ஒரு 5 இடத்துல இருக்குங்க 10 ஏக்கராவும். 2 ஏக்கரா, 3 ஏக்கரா, 1 ஏக்கரா, 50 சென்ட் மாதிரி இருக்குது. எல்லாத்துக்கும் எல்லா தண்ணியும் இங்கே ஸ்டோரேஜ் வந்து இங்கிருந்து தான் நம்ம உரமாக மாற்றி கொண்டு போகிறோங்க.
சரி. அண்ணா, இப்போ இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டருக்கு பைப் லைன் போட்டு கொண்டுட்டு போனீங்கன்னா அது எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்னா ரொம்ப அதிகமாக போயிருமேங்கண்ணா?
இருக்குங்க, வேற வழிங்க, விவசாயம் பண்ணி தானே ஆகணுங்க.
சரிங்க.
ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக இதனுடைய ஃபெர்டிலைசர் வாட்டர் தான் கொடுத்துட்ருக்கீங்க.
கம்ப்ளீட்டாக ஃபெர்டிலைசர் வாட்டர்
சரி. ஸோ இது உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களாண்ணா இந்த வாட்டர் கொடுக்க?
கண்டிப்பாக தெரியுதுங்க. நீங்கள் இந்த இடமே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, வித்தியாசம் தெரியும் பாருங்க.
சரி.
அது வீடியோ காட்டுங்க. அதில் பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குங்க, க்ரீனிஸாக இருக்குது பாருங்க.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் எந்த உரமே கொடுக்கலைங்க.
சரிங்க.
இதில் இந்த நிலத்துல சத்தே இல்லாத இடங்க.
ஆ ஆ ஓகே.
நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா மேச்சேரி ஆடுங்க. நம்ம ஏற்கனவே ஒரு 50 குட்டி வித்தாச்சுங்க. இப்போ ஒரு 50 குட்டி இருக்குங்க.
சரிங்க.
இதுலேயே வந்து சைஸ் வரையும் குட்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோ சைஸ் இருக்குங்க.
சரி
இன்னும் ஒரு 10-20 நாளில் சேல்ஸ் கொடுத்துடலாங்க. ஒரு 30 கிலோ வந்துருங்க.
சரி.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோ ஆவரேஜ் இருக்குங்க.
ஓகே. ஸோ அதாவது இது வந்து மேய்ச்சலுக்கு அனுப்புறது இல்லைங்களா?
மேய்ச்சலுக்கு அனுப்புறது கிடையாதுங்க, தீவனம் தாங்க.
சரி. ஃபுல்லாகவே இது மேலேயே வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆனால் நீங்கள் ஏன் வந்து ஒரு தாயாடுகளை வச்சு உற்பத்தி பண்ணல?
இல்லை, தாயாடுகள் தனியாக இருக்குங்க.
ஓகே ஓகே.
அது நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேங்க. அது தனியாக, அது வேற இடத்துல இருக்குங்க. அது வந்து நம்ம குட்டி போட்டு அந்த குட்டி நம்ம எடுத்துக்கிறோம், பத்தாவது நம்ம குட்டி வாங்கிக்கிறோங்க.
கண்டிப்பாங்க. ஸோ இங்கே வந்து கெடா குட்டிகள் மட்டுமே வச்சு வளர்க்குறீங்க.
கடா குட்டி வளர்க்குறோம்.
ஓகே ஓகே.
நம்ம தாயாடுகள் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து போய் வர சிரமமாக இருக்குது. நம்ம அது தனியாக வச்சுக்கிட்டோம், அது பட்டி போட்டுக்கிறோங்க காட்டுக்கு.
சரி
இது வந்து கடா குட்டி என்னுடைய இது மீனுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதே அதிகம் தாங்க.
சரி
வாத்தினுடைய எச்சம் தான் நல்ல மீனுக்கு வந்து நல்ல உணவாக இருந்ததுங்க.
சரி.
இப்போ வாத்து கொடுத்தா மீனும் கொடுத்துட்டோம். அடுத்து தீபாவளி சேல்ஸ் வாத்து கொடுத்தோங்க. அடுத்து மாடி குஞ்சா இறக்கலாங்க.
ஆனால் இப்போ நம்ம வாத்தினுடைய கழிவுகளை அதுவே போதுங்களா, இல்லை தனிப்பட்ட முறையில் ஃபுட்டு கொடுக்கணுங்களா?
நாங்கள் ஃபுட்டு கொடுக்கலைங்க.
சரி.
வாத்தினுடைய கழிவும் ஆட்டினுடைய புழக்கமே சரியாக இருந்துச்சு. அப்புறம் அசோலா போட்டிருந்தாங்க.
Okay okay.
Azolla தொட்டிலே பார்த்தீங்கன்னா அசோலா முதக்கும். அதை அள்ளி போட்டால் மீனுக்கும் வாத்துக்கும் அதே போதுங்க.
சரி. மீன் கழிவுலேருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காகவே இந்த டேங்கை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் நம்ம அடுத்த கட்டமாக ஏதாவது ஜீவாமிர்தம் தயார் பண்ணுறது அந்த மாதிரி பண்ண முடியாதுங்களா?
இல்லை, இதுதான் ஃபஸ்ட் இன்ஸ்டியூட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிறேங்க. நீ அடுத்தது என்ன பண்ணலாங்கிறது.
சரி. கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. ஸோ இயற்கை விவசாயத்து மேலே உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, அதனால தான். இல்லைன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு பண்ண முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, ஓகேங்கண்ணா. உங்களோட இன்டிகிரேட்டட் ஃபார்மிங்கை பற்றியும் உங்களுடைய சோலார் பம்பை பற்றியும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி, நன்றி. ஆமாம்.